எல்லாருக்கும் வணக்கம். நான் dr karthikeyan. இன்னைக்கான வீடியோவில் இந்த கடவாப்பல் அப்படிங்கிறது நம்மளுக்கு தேவையா அப்படின்னு பார்ப்போம். இந்த கடவாப்பல் அப்படின்னா நம்ம வந்து விஸ்டம் டூத் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம், தமிழ்ல ஞானப்பல் அப்படின்னு கூட சொல்லுவோம். இப்போ நம்மளுக்கு வந்து மொத்தம் எத்தனை பல் இருக்குங்க, மொத்தம் முப்பத்தி ரெண்டு பற்கள் இருக்கு அப்படின்னு நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா நம்மள எல்லாருக்குமே முப்பத்தி ரெண்டு பல் இருக்கா அப்படிங்கிறத நீங்க தான் சொல்லணும். இப்போ ஒரு சைடுக்கு இந்த பல் செட்டுலயே, இது வந்து ஒரு பல் செட் மாடல், டாக்டர்கள் ஸ்டூடெண்ட்டுக்கெல்லாம் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பல் செட்டு மாடல். அந்த பல் செட்டு மாடல்லையே கவுண்ட் பண்ணி பார்த்தோம்னா ஒரு பக்கம் ஏழு பல்லு அப்படிங்கிற அளவுல இதுலயே இருபத்தெட்டு பல்லு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல முதல் ரெண்டு ரெண்டு பக்கமும் ரெண்டு பல்லு, ஆக நாலு பல்லு இன்சீசஸ் உங்களுக்கு தெரியும். ஸோ அதுக்கப்புறமா ஒரு கூரான பல்லு இருக்கு. அதை வந்து நம்ம வந்து கனைன் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம மிருகங்கள் எல்லாம் கடிச்சு சாப்பிட்றதுக்கு கூரான பல் தேவை, அந்த பல் இது அப்படின்னு சொல்றோம். அப்புறம் ப்ரீ மோலார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கெனைனுக்கு பின்னாடி ரெண்டு மோலார் இருக்கும். ப்ரீ மோலார் ஒன்னு, ப்ரீ மோலார் ரெண்டு அப்படின்னு ரெண்டு மோலார் டூத் இருக்கும். அதுக்கப்புறமா மூணு பல் நம்மளுக்கு கடவா பல் வரணும். ஒன்னு, ரெண்டு, மூணாவது ஒன்று வரணும். இந்த மூணாவது பல் எப்போ வரும் தெரியுங்களா? பதினேழுல இருந்து இருபத்தஞ்சு வயசுல இந்த மூணாவது பல் வரும் வரும் சில பேருக்கு வராமையும் போகலாம். அதே மாதிரி நாலு பக்கமுமே இந்த கடவாப்பல் ஞானப்பல் இருக்கா அப்படின்னா எல்லாருக்கும் இந்த மாதிரி இருக்கிறதுல. ஆனா ஒரு தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் பேருக்கு நாலு பக்கமும் இந்த நாலு பல் இருக்கு. ஆனா இந்த தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் பேர்ல தொண்ணூறு பர்சன்ட், அதாவது நூத்துக்கு தொண்ணூறு பேருக்கு இந்த கடவா பல்ல, இந்த கடைசி பல்லுல விஸ்டம் டூத்ல ஒரு பிரச்சனை வந்து அந்த பல்லை எடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் வந்துடுது. ஸோ அப்போ இந்த கடவா பல் அப்படிங்கிறது நம்மளுக்கு தேவையா அப்படிங்கிறது உங்க கேள்வி. அதை குறித்து தான் இன்னைக்கான video. Welcome to our channel doctor Karthikeyan. So இந்த நாலு பக்கம் வர வேண்டிய இந்த விஸ்டம் டூத்தை விஸ்டம் டூத் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்றோம். தமிழ்ல வந்து ஞானப்பல் அப்படிங்கிறோம். ஞானப்பல்னா பதினேழு வயசுல இருந்து இருபத்தஞ்சு வயசுக்குள்ளதான் வரும்னு சொன்னோம் இல்லையா? அதனால அந்த சமயத்துல நம்ம கொஞ்சம் ஞானம் அடைஞ்சிடுறோம். அடலசன்கிற அந்த டீனேஜ் பருவத்தை தாண்டி நம்ம கொஞ்சம் பெரியவங்க பருவம் வர்றதுனால மேபி அதனால அந்த ஞானப்பல் விஸ்டம் டூத் அப்படின்னு சொல்றாங்களான்னு தெரியல. ஆனா கொரிய மொழியில இதுக்கு பேரு வந்து காதல் பல் அப்படின்னு சொல்றாங்க. காதல் பல் அப்படின்னா அந்த நேரத்துல தான் லவ் வரும் அப்படின்னு நினைச்சு சொல்றாங்களான்னு தெரியல. அவங்க இந்த பல்ல கூப்பிடுறது காதல் பல், லவ் டூத். அதே மாதிரி ஜப்பான் மொழியில ஒயாஷிரசு அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன ஒயாஷிரசு அப்படின்னு பார்த்தா இதுக்கு மீனிங் என்னன்னா பெற்றோர்களுக்கு இந்த பல் முளைச்சதே தெரியாம போயிடும் அப்படிங்கிறது தான் ஒயாஷிரசு அப்படின்னா. பொதுவாக ஜப்பான் மற்ற மேலை நாடுகள்ல ஒரு பதினாறு பதினேழு வயசு காலேஜ் போகும்போது அவங்க பொதுவாக பெற்றோர்களை விட்டு மாணவர்கள் பிரிஞ்சு போயிடுவாங்க, தனியா தான் வாழ்வாங்க. ஸோ அப்படி தனியா வாழும்போது இந்த பல்லு முளைக்கிறதுனால இதை வந்து ஒயாஷிரசு, பெற்றோர்களுக்கு தெரியாத பல் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஒரு விஷயங்க, நம்ம பதினேழு டு இருபத்தஞ்சு வயசுல தான் இந்த பல் வரும்னு சொன்னேன். ஆனா Guinness book of world record படி தொண்ணூத்தி நாலு வயசுல ஒருத்தருக்கு இந்த கடவா பல் கடைசி பல் வந்திருக்குது. எந்த வயசு? தொண்ணூத்தி நாலு. அதே மாதிரி பல் செட்டு கட்டியிருக்காங்கல்ல, எல்லா பல்லும் கொட்டி போய் பல் செட்டு கட்டினவங்களுக்கு ஒரு அறுபத்தி ஐந்தாவது வயசுல மெதுவா நம்ம ஞானப்பல் மெதுவா அப்படி எட்டி பாக்குறாரு. அப்பதான் வர ஆரம்பிக்கிறாரு. அறுபத்தி நாலு வயசுல எல்லா பல்லும் கொட்டு போய் பல் செட் கட்டினதுக்கு அப்புறம் இந்த பல்லு முளைக்கிறதையும் நிறைய டென்டிஸ்ட் பார்த்திருக்கிறாங்க. ஈவன் சாதாரணமா நம்ம சில பேருக்கு முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசுலலாம் இந்த பல் முளைக்கிறத நம்ம பார்க்க முடியும். ஸோ எதனால இந்த ஞானப்பல்லுக்கு மட்டும் இந்த மாதிரி ஒரு வேரியேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து நம்ம மனிதனோட பரிணாம வளர்ச்சியை புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்மளோட குழப்பம் எல்லாம் தீர்ந்து போயிடும். இப்போ ஆதி காலத்துல வந்து மனிதன் வந்து அவனோட தலை சைஸ் சின்னதா இருந்துச்சு, மூளை வந்து சின்னதா இருந்துச்சு. ஆனா வாய்ப்பகுதி, தாடை பகுதி, பற்கள் பகுதி பாத்தீங்கன்னா ரொம்ப பெருசா இருந்துச்சு, தாடையே ரொம்ப பெருசா இருந்துச்சு. இப்ப குரங்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா குரங்கு எப்படி இருக்குது, மண்டை சின்னதா இருக்குது, வாய்ப்பகுதி பெருசா இருக்கு இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் மனிதனும் இருந்திருக்கிறான். ஸோ அப்போ வந்து இந்த முப்பத்தி இரண்டாவது பல், அதாவது இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தொன்னு, முப்பத்தி ரெண்டு, இந்த நாலு பல்லுக்கும் ஒரு பிரச்சனையே இல்லை. ஏன்னா தாடை அளவுகள் மிக பெருசா இருந்துச்சு லட்சக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி. அப்புறம் பரிணாம வளர்ச்சி அடைய அடைய மனிதன் புத்திசாலித்தனம் அடைய அடைய என்ன ஆகுதுன்னா, மூளையோட மண்டையோட சைஸ் பெருசாயிடுச்சு, வாயோட சைஸ் சின்னதாயிடுச்சு. இப்போ என்ன ஆகுது, நம்மளோட வாயோட சைஸ் குட்டியாகி போயிடுச்சு. ஸோ இது பரிணாம வளர்ச்சி. ஏன் இந்த தாடை சைஸ் சிறுசாகணும்? மூளை பெருசாகுது, ஓகே, அவர் புத்திசாலித்தனம் அதிகரிக்குது. ஏன் தாடை சிறுசாகுது அப்படின்னா, முதல்ல ஆரம்ப காலத்துல மனிதன் சாப்பிட்டது வேக வைக்காத காய்கறிகள், இலைகள், அப்புறம் மற்ற கடினமான பழங்கள், கடினமான மாமிசம், இதை தான் ஆரம்ப காலத்துல சாப்பிட்டுட்டு இருந்தோம். நாம வேக வைக்கிறது அப்படிங்கிற பழக்கமே வந்து சில லட்ச சில லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் உருவாச்சு. அதுக்கப்புறம் இப்ப கடந்த நூற்றாண்டுல, கடந்த நூறு வருஷத்துல நம்மளுக்கு இந்த கடவா பல்லுக்கான தேவையே இல்லாம போயிடுச்சு. ஏன்னா நம்ம கடந்த நூறு வருஷமா நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கிற உணவு முறை அப்படிங்கிறது ரொம்ப சாஃப்டான விஷயம். எல்லாத்தையுமே வேக வச்சு மசிச்சு கடிச்சு தான் சாப்பிடுறோம். அதனால ஆதி காலத்துல வந்து நம்மளுக்கு அந்த மூணாவது பல்லோட தேவை இருந்துச்சு, கடவா பல்லோட தேவை. ஆனா நாட்கள் போக போக இந்த தேவை இப்ப இல்லாம போயிடுச்சு. ஆக்சுவலா இந்த நாலு பல்லுக்கும் வேலையே கிடையாது. அது மட்டும் இல்லாம வாயோட சைஸ் குறுக குறுக இந்த கடவா பல்லு இருக்க வேண்டிய இடம் குறுகிக்கிட்டே போயிடுச்சு. ஸோ கடவா பல்லுக்குன்னு ஒரு இடம் இருக்கணும்ல, அந்த இடம் வந்து வளர வளர நம்ம குறுகிட்டே போக போக இந்த இடத்துல வந்து கடவா பல்லு முளைச்சாலும் அது வந்து பக்கத்துல இருக்கிற பல்ல போய் குத்திக்கிட்டு இருக்கு. ஸோ ஒண்ணு அந்த அந்த பக்கத்து பல்ல குத்தி அழுத்தத்தை உருவாக்கி வலியை உண்டாக்குது. இல்ல இங்க கீழ இருந்து இந்த கம்ஸ் பகுதி இருக்கு பாத்தீங்களா, இந்த கம்ஸ்ல இருந்து வெளியே வரத்துக்கு முன்னாடியே அது வளர ஆரம்பிக்கும் போதே வலி உண்டாயிடுது. ஸோ அதனால பெரும்பாலானவங்க தொண்ணூறு சதவீதம் பேருக்கு இந்த கடவா பல்லுனால உபயோகமும் இல்லை. இந்த கடவா பல்லு வலியை உண்டாக்கி சில சமயம் வலி இல்லைன்னா சில சமயம் தொற்றுக்கள், இது வந்து ஒரு ஃபுல்லா வளராது, ஒரு பாதி அளவுக்கு மட்டும் பல்லு வெளியே வந்திருக்கும். ஸோ அப்படி பாதி அளவுக்கு வெளியே வந்து அந்த இடத்துல உணவுப் பொருட்கள்லாம் உள்ள போய் தங்கி அந்த உணவுப் பொருட்கள், சர்க்கரை அதிகம் உள்ள உணவுப் பொருட்கள், சாக்லேட்லாம் சாப்பிட்டு அது இந்த இடத்துல சிக்கும் போது அந்த இடத்துல ஈஸியா தொற்றுக்கள் உண்டாக்கி சொத்தை பல்லு உண்டாயிடுது. ஸோ பல்வேறு முறைகள்ல இந்த கடைசி பல்லு ஈஸியா அஃபெக்ட் ஆயிடுது. அதனால அதை எடுக்க வேண்டிய தேவை ஏற்பட்டுடுது. ஸோ அதை எடுக்கணும் அப்படின்னா அது பாதி முளைச்சிருந்துச்சுன்னா அழகா எடுத்துடலாம். ஆனா சம்டைம்ஸ் இது உள்ளாரியே கம்ஸுக்குள்ளாரியே இருக்கு, இந்த சதை பகுதிக்குள்ளார இருக்கு அப்படின்னா நாம வந்து இந்த சதை பகுதியை நீக்கி அதுக்கப்புறம் உள்ள இருந்து அந்த பல்லை எடுக்கணும். அது வந்து ஒரு சின்ன சர்ஜரி மாதிரி தேவைப்படும். பற்களை உடைத்து தான் அப்ப எடுக்க முடியும். ஸோ இப்போ நீங்க தான் சொல்லிட்டீங்களே கடை கடவா பல்லு அந்த நாலு பல்லு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டீங்களே, அப்ப எல்லாத்தையும் எடுத்துடலாமா?
இது பின்னாடி எப்படி இருந்தாலும் பிரச்சனை கொடுக்கக்கூடியது தானே அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க நினைக்கிறது கரெக்ட் தான். இதே மாதிரி தான் அமெரிக்காவில் நினைச்சிருக்கிறாங்க. அமெரிக்காவில் வந்து இந்த மாதிரி பல் வலி, பல் சொத்தை ஏற்படுறதுக்கு முன்னாடியே இந்த பல்லை எடுத்துடலாம் அப்படிங்கிற ஒரு நடைமுறை பண்ணலாமான்னு யோசிச்சாங்க. சில சமயம் அதை ஃபாலோ பண்ணவும் செஞ்சாங்க. பட் அதுக்கப்புறம் நிறைய எதிர்ப்புகள் அங்கேயே வர ஆரம்பிச்சிருச்சு. எதுக்கு தேவையில்லாம அங்க முளைச்சிருக்கிற பல்ல எடுக்கிறீங்க, அன்லஸ் ஒரு வலி வருது, ஒரு கிருமி தொற்று ஏற்படுது அப்படிங்கிற சமயத்துல எடுத்தா போதும் அப்படிங்கிற விஷயம் ஸ்ட்ராங்கா சொல்லப்பட்டதுனால அப்புறம் அந்த நடைமுறையை கைவிட்டுட்டாங்க. அவங்களுமே எப்ப ப்ராப்ளம் வருதோ அப்ப மட்டும் அந்த கடவா பல்லை எடுத்துறாங்க. கடவா பல்லை எடுக்கிறதும் வந்து ரொம்ப பயப்பட வேண்டிய விஷயம் இல்லை. இப்போ சின்ன வயசு இருபது வயசுக்கு முன்னாடி அப்படின்னா அந்த கடவா பல்லோட ரூட் வேர்கள் வந்து கம்மியா இருக்கும், அப்ப எடுக்கிறது ஈஸி. ஆனா வயது அதிகமாக அதிகமாக இந்த பற்களுக்கு கீழே இருக்கக்கூடிய ரூட் வேர்கள் அதிகமாகிட்டே போகும். ஸோ அப்ப நம்ம பல்லை எடுக்கும்போது பல் வலி இருக்கும், பிளஸ் எடுக்கிறதும் கஷ்டம். அப்படி எடுத்த பின்னாடி அந்த இடத்துல நிறைய வலி, வீக்கம் போன்றவை உண்டாகும். அதே சமயம் அதை எடுத்துட்டோம்னா, கரெக்டான முறையில எடுத்துட்டோம்னா எந்த தொந்தரவும் இல்லை. நாம பொதுவாக இந்த கடவா பல்லு வலிக்கு கிராம்பு யூஸ் பண்றோம், அப்புறம் உப்பு தேய்ச்சி பல்லு விளக்க சொல்றோம். இதெல்லாம் டெம்பரரியா ரிலீஃப் தரும். பட் காலப்போக்கில் இது வந்து ரொம்ப இம்பிஞ்ச் ஆகுது, பக்கத்துல இருக்க பல்ல குத்திக்கிட்டே இருக்குன்னா அப்ப நம்ம எடுக்கிறத தவிர வேற வழியே கிடையாது. அதே மாதிரி இந்த பரிணாம வளர்ச்சிப்படி இப்போ வந்து நம்மளுக்கு இந்த பல்லு இவ்வளவு தொந்தரவு கொடுத்துட்டு இருக்கு. ஆனா நாளைக்கு வந்து இன்னும் ஐநூறு வருஷம் கழிச்சு நம்மளோட கொள்ளு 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 பேரம் பேத்திகள்லாம் பிறப்பாங்க இல்லையா, அவங்களுக்குலாம் வந்து அந்த கடவா பல்லே இல்லாம போய் அந்த மூணாவது மோலார் அப்படின்னு சொல்லக்கூடிய பல்லே இல்லாம போயிடும், விஸ்டம் டூத்தே இல்லாம போயிடும். அவங்க பிறக்கும் போது அவங்களுக்கு ஜீன்ல அவங்களோட ஜீன்ல என்ன எழுதிருக்குன்னா, உனக்கு இருபத்தெட்டு தாண்டா பல்லு, நீ எவ்வளவு காலம் வாழ்ந்தாலும் அப்படின்னு அவங்க ஜீன்ல எழுதியிருக்கும், அவ்வளவுதான் முளைக்கும். ஸோ இது வந்து நடக்க போறது இன்னும் ஒரு ஐநூறு வருஷம் கழிச்சு. ஸோ இப்போ உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நாலு பல்லுமே முளைச்சிருச்சா, இல்ல நாலு பல்லுல ஏதாவது ஒரு பல்லு பாதி எடுத்துட்டீங்களா, இல்ல பாதி முளைச்சி பாதி முளைக்காம இருக்கா? எல்லாருக்கும் ஒவ்வொரு விதமான சுச்சுவேஷன். அதனால உங்க வயசு என்ன, உங்க வயசுக்கு எத்தனை பல் வந்திருக்கு இல்ல வரல அப்படிங்கறத கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா மத்தவங்களுக்குலாம் உபயோகமா இருக்கும், எனக்கும் உபயோகமா இருக்கும். ஸோ இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. எல்லாருக்கும் பொதுவான ஒரு விஷயம் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்க நம்ம சேனல் dr karthikeyan மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அடுத்தடுத்த வீடியோஸ் பார்க்க. மறுபடியும் அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.